என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை. இறைவனானவன் தீர்மானித்துத்தான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்த செய்துள்ளார். அப்படி இருக்கையில் என்னை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன் வலியைக் கண்டு ரசிப்பேனா? என் கண்கள் பார்த்து உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகின்றது. எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னால் இயன்றதை செய்துவிட்டேன். அதற்கான முடிவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று உரிமையுடன் நீ சொல்லும் வார்த்தைகள் தான் என்னை எப்போதும் மேலோங்க வைக்கும். ஓடுகின்ற ஆறுக்கும் அலைகின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது குழந்தையே. நிறங்களில் வேறுபாடு, தண்ணீர் தன்மை வேறுபாடு. அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும். எல்லாம் நல்லதிற்கே என பார்க்கும் மனமும், இன்பமும் துன்பமும் ஒன்று என பார்க்கும் மனக்கண்ணும், பொறுமை, நம்பிக்கை என இரு கைகளும் இவைகள் உன் வாழ்வில் இருந்தால் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும். மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார்படுத்திக்கொள். புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிர் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு குழந்தையே. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்களை சந்தோஷம் உடையவராக மாற்றும். அன்பு மட்டுமே நம்மிடம் உள்ள அழியா சொத்து. நிறையோடு குறையும் ஏற்றுக்கொண்டு வாழும் அன்பான இதயமே இறைவனுக்கு நெருக்கமானது. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்க்கையை அனுபவித்து வாழ. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணம் தேடாதே குழந்தையே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா பெரிய காரணம் கிடைத்துவிடப் போகின்றது? நாம் வாழும் வாழ்க்கை கூட ஒரு கனவுதான். இந்த நிமிடம் இருக்கும் அனைத்தும் அடுத்த நிமிடம் இல்லாமலேயே போய்விடும். கஷ்டத்தில் இருந்து எழ முடியாமல் இருப்பவர்கள் இன்னும் பலர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ இந்த சாகியை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. கோபத்தினால் ஆள மட்டுமே முடியும், பாசத்தினால் மட்டுமே பகிர்ந்து கொள்ள முடியும். கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். ஒரு சோற்று பருக்கையின் மதிப்பு சிதறவிட்ட நமக்கு தெரியாது, அதை எடுத்துச் செல்லும் எறும்புகளுக்குத்தான் தெரியும்.
வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பத்தாவது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னது, நீ ஒன்பது முறை எழுந்தவன் என்று. தைரியமாக நடைபோடு. தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உன் தகுதி என்னவென்று நீதான் தீர்மானிக்க வேண்டும், மற்றவர்கள் அல்ல. நீ உன்னை யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் யாரும் உண்மையானவர்கள் அல்ல. யாருடைய சொல் யார் மனதையும் காயப்படுத்தவில்லையோ அவருடைய மனம் நிறைய காயப்பட்டிருக்கும் என்று அர்த்தம். இறங்கி போகலாம், தவறில்லை. ஆனால் மற்றவர்கள் மிதித்துவிட்டு போகின்ற அளவிற்கு இறங்கக்கூடாது குழந்தையே. தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பில்லை. ஆனால் நீரில் மூழ்கும் வேளையில் எவரும் தங்கத்தை பார்ப்பதில்லை, மரத்தையே தேடி பிடித்துக் கொள்கின்றார்கள். தேவைப்படும் போது நீயும் தேடப்படுவாய். அதுவரை அமைதியாக இரு. என் கருணையா உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கப் போகின்றது. சந்தேகமும் சஞ்சலமும் இன்றி மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கின்றது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகின்றது. வாழ்க்கை என்னும் பிறவிக் கடலை எளிமையாக கடக்க சாயி என்னும் படகில் ஏறி Sai துதி பாடி சந்தோஷமாக பயணி. துணையாக இந்த சாயி வருவேன். என் முழு ஆசியையும் உனக்கு தருகின்றேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியான நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழ்வாய். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கையும் அழகாகின்றது. பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் வருகின்றேன் குழந்தையே. நீ அமைதியில்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன். கலங்காதே, நீ கேட்டதை உன் கையில் தருவேன். என் ஆசிர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உன் மகிழ்ச்சிக்கு இனி தடையே இல்லை குழந்தையே. நான் அளிக்கும் இந்த உதி உன் விதியையே மாற்றும். உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகின்றது. உன் குடும்பமும் நீயும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தூய்மையான உள்ளத்துடன் என்னை யார் அழைத்தாலும் நான் அந்த நபருக்கு உரியவன். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமே குழந்தையே.
மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசிர்வாதங்கள் எல்லையற்ற வலிமை பெற்றது. உன்னை என்றும் காத்து ரட்சிக்கும். என்னை தேடி நீ எங்கும் செல்ல தேவையில்லை. உனது அருகிலும் உனது உள்ளத்திலும் தான் நான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா நல்லதையும் நான் செய்து தருவேன். அன்பு குழந்தையே, என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். தம்முடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவன் ஒன்றி விட்டால் அவருடைய உலக சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் விவகாரங்களுக்கும் நானே பொறுப்பேற்கின்றேன். தான் என்ற திமிர் மட்டும் கொள்ளாதே. உன்னை வெல்ல ஒருவன் பிறந்திருப்பான். நினைவிருக்கட்டும். தலைகணத்தால் தலை நிமிர்ந்தவர்களை விட உருக்குலைந்தவர்களே இங்கு அதிகம். எதையாவது மாற்ற முடியவில்லை என்றால் நீ மாறிக்கொள்வது தான் நல்லது குழந்தையே. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டுமே நீ உண்மையாக இருந்தால் போதும். நீ நல்லவன் என்று யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல பேருக்கு எதிரி வேறு யாரும் இல்லை, அவர்கள் வாய்த்தான். செடியில் உருவான மொட்டுக்கள் மிகுந்த பொறுமை காத்து அதிக முயற்சி செய்து இன்று மலர்களாய் இதழ் விரித்து சிரிக்கின்றன. அப்படி இருக்க வேண்டும் உன் முயற்சியும். பலசாலிகள் என்று இந்த உலகத்தில் யாரும் இல்லை குழந்தையே. அடுத்தவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்பவர்கள்தான் பலசாலிகளாக வலம் வருகிறார்கள். தனக்கு என்றால் தவறும் சரியே, பிறருக்கு என்றால் சரியும் தவறுதான் என்று சொல்லும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். விட்டு கொடுத்து செல்வது அவமானமல்ல, அது அன்பின் வெளிப்பாடு. பாசம் பலவீனமான ஆயுதம், ஆனால் பலமாக காயம் தந்துவிடும். பிறரால் நிராகரிக்கப்படுவதால் நீங்கள் மலிவானவர்கள் அல்ல. உங்கள் அன்பை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு அவர்களுக்கு வசதி இல்லை என்று அர்த்தம். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் உறவுகள் நஞ்சுக்கு சமம் குழந்தையே. உனது வாழ்வை என் அன்பால் நிறைப்பேன். உன் ஆன்மாவை எனது தயால குணத்தால் சந்தோஷப்படுத்துவேன். உன் உலகை எனது ஒளியால் பிரகாசப்படுத்துவேன். பழி சொல்ல பத்தாயிரம் பேர் வருவார்கள், ஆனால் வழி சொல்ல ஒருவரும் வரமாட்டார்கள். நம் வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும் குழந்தையே. பிறர் நினைத்ததை எழுதும் காகிதமாய் இருக்காதே. நீ நினைத்ததை எழுதும் எழுதுகோலாக இரு. ஆயிரம் பேர் எதிர்த்து நின்று உன் மீது பழி சொன்னாலும், தவறு உன் மீது இருந்தாலும் உன்னை விட்டு கொடுக்காமல் இறுதி வரை போராடும் உறவுக்கு பெயர்தான் மனைவி. அவளை ஒருபோதும் உதாசீனப்படுத்தாதே. அதற்கு மிஞ்சிய பாவம் வேறேதும் இல்லை குழந்தையே. நேர்மையானவர்களுக்கு அதிக நண்பர்கள் இல்லாமல் போகலாம்.
ஆனால் உண்மையான சில நண்பர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். ஒருவருடைய குணம் என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, செயலை பார்த்து தெரிந்து கொள். கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் பாடம் உனக்கு துணை நீயே என்பது தான். ஒரு பழத்தில் எத்தனை விதைகள் என்று சொல்லிவிடலாம், ஒரு விதையில் எத்தனை பழங்கள் என்று சொல்ல முடியாது. நிகழ்காலத்தை நினைத்து பெருமையும் கொள்ளாதே, சிறுமையும் கொள்ளாதே. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது குழந்தையே. ஆனால் உன்னை படைத்த இந்த சாயிக்கு தெரியும். கலங்காதே, உனக்கு துணையிருந்து உன் வாழ்க்கையை நல்ல வழியில் நான் கொண்டு செல்வேன். அன்பு குழந்தையே, எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. ஒருபோதும் மன நிம்மதியை இழந்து விடாதே. பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருப்பவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. இனி எங்கு தேடி ஓடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை. அதை பற்றி ஒருபோதும் யோசிக்காதே குழந்தையே. உன் எதிர்காலம் சிறப்பாக அமைய உள்ளது. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். உன்னை அவமானம் செய்பவரை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி, அது போதும் குழந்தையே. நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பனே சொன்னாலும் கேட்காதே. தெரிந்து கொண்டாய் என்பதை விட தெளிந்து விட்டாய் என்பதே உண்மையான அனுபவம் உன் வாழ்க்கையில். நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் திறந்து கொடுப்பார். நம்பிக்கையோடு இரு. என் வைரமே, உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் உனக்களிப்பேன். தவறான போன சில விஷயங்களை நினைத்து கொண்டு மனதை வதைப்பதை விட சரியாக நடந்த பல விஷயங்களை நினைத்து மனதை மகிழ்விக்க பழகு. என் தங்கமே, எதையும் செய்து காட்டும் முன் ஆர்ப்பாட்டம் கொள்ளாதே. சத்தமின்றி அமைதியாய் உன் வேலையை செய். கொட்டும் அருவி கூட அமைதியாய் ஊற்றெடுத்து பிறகே ஆர்ப்பரிக்கின்றது. அமைதிக்கு அத்தனை வலிமை உண்டு குழந்தையே. ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். வெற்றி என்பது என்ன? எங்கு நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ, நிராகரிக்கப்பட்டீர்களோ, அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பது தான் உண்மையான வெற்றி. சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் தான் உள்ளது. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதே. பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறைப்பிடிக்கும். சிலர் உங்களை மட்டம் தட்டுவர். நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கையும் தட்டுவர். நீங்கள் உங்கள் பாதையில் போய்க்கொண்டே இருங்கள். விமர்சிப்போரை விட்டு விடுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பது கிடையாது குழந்தையே. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூன்று பேரை மறக்கக்கூடாது. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், கஷ்டத்தை உண்டாக்கியவன். கூட்டத்தை கவர குரங்குகள் தான் குட்டிக்கரணம் போட வேண்டும். சிங்கம் நடந்தாலே போதும். நீ சிங்கமாக இரு. தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள, எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. காயமில்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலி இல்லாமல் வெற்றிகள் காண முடியாது குழந்தையே. நீ மாறிவிட்டாய் என்பதை விட வலிகள் உன்னை மாற்றிவிட்டன என்பதே உண்மை. வேஷம் போடும் உறவுகளின் நடுவே உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகின்றது. கலங்காதே, சிரித்துப்பார். உன் முகம் உனக்கே பிடிக்கும். சிரிக்க வைத்துப்பார், உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம்தான் உன் மனம். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்வதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை குழந்தையே. அனைத்து கஷ்டங்களையும் சமாளித்து வாழ்க்கையில் வளர்ந்து வருவது தான் பெரிய விஷயம். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். வாழ்க்கை புரியாத போது தொடங்குகின்றது, புரிகின்ற போது அது முடிந்து விடுகின்றது. வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்திருக்கும் அனைவரும் நம் மீது பாசமாக இருப்பார்கள் என்று கற்பனை செய்வது தான் குழந்தையே. இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகிப் போகும் என்பதே வாழ்க்கைக்கு சரியாக பொருந்துகின்றது. நன்றி மறந்தவர்களை எண்ணி ஒருபோதும் உன் நிம்மதியை இழக்காதே. உன் நன்றியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு நாளும் மறக்காது. கல்லால் அடிக்கும் காயங்களை விட சொல்லால் அடிக்கும் காயங்களுக்குத்தான் வலிகள் அதிகம். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். நம் மனதிற்கு பிடித்தவர்கள் நம்மை கஷ்டப்படுத்தும் போது அவர்கள் மேல் கோபம் வராது, கண்களில் கண்ணீர் தான் வரும். கலங்காதே தங்கமே, உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். என் வைரமே, நீ மிகவும் அவசரப்படுகின்றாய். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிடுவதில்லை. எதையும் எதிர்த்து நில். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். என்னிடம் வந்து உனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு செல். உன் வருகைக்காக உன் saiappa ஆவலாக இருக்கின்றேன்.
இல்லை என்ற சொல்லை இல்லாததாக்கி எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களை தந்து வாழத் தேவையான செல்வங்கள் பதினாறையும் உனக்கு நான் தந்தருள்வேன் குழந்தையே. நீ யாரையும் காயப்படுத்தாதே. எல்லோருக்கும் நல்லவனாயிரு. பொறுமையை இழக்காதே. நம்பிக்கையுடன் இரு. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும் குழந்தையே. வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். நான் அடிக்கடி சொல்வது அதுதான். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றா. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.